வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழர் வாழிய பாரத மணி திருநாடு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் ஒரு வித்தியாசமான விழா எல்லோரும் குடும்பமாக பகல் பன்னிரண்டு மணிக்கு இந்த மூன்று சகோதரர்களின் அன்பை ஏற்று இயக்குனரின் அன்பை ஏற்று இவ்வளவு பேர் அமர்ந்து வாழ்த்து வந்திருக்கிறீர்கள் உங்களை நான் வாழ்த்துகிறேன் ஒரு அற்புதமான கதைக்களம் ஹீரோவுக்காக கதை எழுதுகிறவங்க ஏராளம் ஆனால் கதைக்காக நடிகர்களை செலக்ட் பண்ண அருமை தம்பி மந்திரா இயக்குநரை நான் பாராட்டுகிறேன் உங்கள் மன வலிமை ஏனென்றால் நீங்கள் பாலாவின் சிஷியன் பாலா பாலுமகேந்திரனின் பாலு மகேந்திரா என்கிற ஒரு அற்புதமான இயக்குனர் தமிழ் திரையுலகை உலக அளவிற்கு கொண்டு சென்றவர் அவரிடத்திலே பயிற்சி பெற்று வேலை பார்த்த அருமை தம்பி மந்திரா அவர் கதைக்குத்தான் அவர்கள் முக்கியம் தருவார்கள் கதாநாயகனுக்கெல்லாம் கிடையாது ஏனென்றால் இது கதாநாயகன் என்று சொன்னால் வெளியில் சிரிப்பார்கள் ஆனால் இந்த படம் பார்த்த பிறகுதான் ஓ இப்படி ஒரு கதாநாயகனும் இருக்கிறாரே என்று ஆச்சரியப்படுவார்கள் அந்த தம்பி அற்புதமான நடிக்க வச்சிருக்காங்க உயரம்தான் குள்ளம் ஆனா உள்ளம் உயரம் உயர்ந்த உள்ளம் உயரமா தடியா இருந்து என்ன பிரயோஜனம் நாட்டுக்கு ஒரு கருமமும் கிடையாது ஆனால் உள்ளம் நிறைந்தவர்களால் இந்த நாட்டுக்கு பெரும் பெருமை பேரறிஞர் அண்ணா அவர்கள் குள்ளமானவர் தான் நெடுஞ்செழி உயரமா இருப்பார் அன்பழகம் உயர்மா இருப்பாரு டாக்டர் கலைஞர் கூட உயரமாக இருப்பார் ஆனால் இவர்களுக்கெல்லாம் தலைமை தாங்கிய ஒரு அற்புத தலைவன் பேருந்தர் அண்ணா அவர்கள் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் பாராளுமன்றம் போறார் அங்க வட இந்தியக்காரன் காரம்பூரா கொழுத்து போயிருக்கிறான் ஒவ்வொருத்தரும் ஒரு நூற்றம்பது கிலோ இரநூறு கிலோ உள்ளே வந்தாங்க ரொட்டியை வெண்ணையும் சாப்பிட்டு எம்பிக்கள் ஆனால் அந்த சபையிலே ஒரு குள்ளமான ஒருவர் முதல் முறையாக போகிறார் அவரை பே கிருஷ்ணமாச்சாரியார் டிடி டி கிருஷ்ணமாச்சாரியார் மாபெரும் பொருளாதார நிபுணர் கிருஷ்ண மேனன் ராணுவ மந்திரி மிகப்பெரிய பேச்சாளர் ரெண்டு மணி நேரம் பேசுவார் உலக வழக்குகளை நேரு பிரான் பிரைம் மினிஸ்டர் அந்த அவைக்கு முதல் முறையாக ஒரு குள்ளமான அண்ணா உள்ளே போறார் எல்லாரும் கிண்டல் கேலி நகைக்கிறார்கள் இவர் ஒரு எம்பியா இருந்து வந்தாரார் அண்ணா பேசுகிற வாய்ப்பு கிடைத்தது பத்து நிமிஷம் தான் டைம் பத்தே நிமிஷம் அண்ணா பேச ஆரம்பிச்சார் ஆங்கிலத்திலே பேச ஆரம்பிச்சார் பேச பேச அருவி கொட்டுவதை போல ஆங்கில வார்த்தைகள் புத்தம் புதிய வார்த்தைகள் எல்லாரையும் நிகழ்வுக்கிறது நேரு அசந்து போனார் சபாநாயகர் பில் அடிச்சு ஆனால் நேரு சொன்னார் நோ ஸ்பீக் அவர் பேசட்டும் என்று ஒரு ஸ்பெஷல் பர்மிஷன் கொடுத்து அண்ணாவை பேச வைத்தார்கள் அங்கே உருவம் திழைக்கவில்லை உள்ளம் அறிவு அது வெற்றி பெற்றது நம்முடைய ஜனாதிபதியாக இருந்தவரே உலகத்தில் விஞ்ஞானத்தை கொண்டு போனாரே ராக்கெட் கொண்டு போனாரே பொக்கரானில் அணுகுண்டு வெடித்தாரே ஒரு ஒல்லியான அப்துல் கலாம் அப்துல் கலாம் அவரை பார்த்தால் உலக அழகன் அப்துல் கலாம் தான் அழக போட்டி நடக்கிறது என்றால் உடலை பார்த்து மட்டுமல்ல அறிவை பார்த்து அப்துல் கலாம் ஒருவரை சொன்னார் ஐ எம் நாட் சம் நான் பெரிய அழகன் அல்ல பட் ஐ கேன் கிவ் ஹேண்ட்ஸ் டு சம்படி wants மை ஹெல்ப் என்னுடைய உதவி யாருக்கு தேவையோ அவர்களுக்கு கரம் நீட்டுவேன் நான் அழகன் அல்ல எல்லாரும் கேட்பாங்க நீங்க எந்த அழகு யாரு ஐசராய் அழகுணுவான் குஷ்பு அழகுன்னா தேவியான அழகுணுவான் அவங்க அம்மா அழகுன்றது அவனுக்கு தெரிய தன்னை பெற்ற தாய் தன் உடன் பிறந்த சகோதரிகள் அழகும் அறிந்து நிறை வந்தவர்களை விட்டு விட்டு யாரையோ எங்கேயோ இருக்கா அழகு அழகுணுவான் அவளை கேவலமாக விட்டது அழகு என்பது உடலில் அல்ல அவன் செய்கிற தொண்டில் அவனுடைய அறிவில் அப்படித்தான் நாகர்கோவில் ஒரு அது ஊனமற்றவர் என்பதை நம்ம டாக்டர் கலைஞர்கள் மாற்றி ஊனமுற்றவர் என்று பேசக்கூடாது மாற்றுத்திறனாளிகள் திறனாளிகள் மாற்றுத்திறனாளி என்று சொல்ல வைத்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அப்படி எத்தனையோ மாற்றுத்திறனாளிகள் சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் முன்ன மாதிரி இல்லைங்க அந்த வைக்கப்படுறத கூச்சப்படலாம் இந்த பிள்ளைய சின்ன பிள்ளைய அவருடைய சகோதரி தைரியமூட்டி தைரியம் ஊட்டிய தாழ்வு மனப்பான்மையை குறைத்து அவனை வாழ்க்கையில் வெற்றி பெற செய்கிற அந்த டைலாக் பூரா பிரமாதமான வாழ்க்கையில் நம்பிக்கை ஊட்டுகிற டைலாக் ஒவ்வொன்றும் அற்புதமான டைலாக் அந்த தம்பி அதுவும் படையெடுக்க எடுக்க வந்தவங்க நவீன் சீதாராமன் பாலா சீதாராமன் லெனின் பாபு மூன்று பேரன் அண்ணன் தம்பிகள் தம்பி உங்க குடும்பம் நல்லா இருக்கணும் தம்பி நல்லா இருக்கணும் அண்ணன் தம்பி மூணு பேரை என்னை பார்க்க முந்தாங்க வந்தாங்க ஒருத்தர் ஏதோ ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ணுறார் அப்பல் ஹாஸ்பிட்டல் ஒருத்தர் வக்கீல் ஒருத்தர் அமெரிக்காவில் நடிக்கிறார் திரையுலகில் தான் இருக்கார் அவர் சொன்ன வார்த்தை இந்த கதையை அவர் சொன்னார் அந்த டெல்லிங் ஸ்டோரி டெல்லிங் மெத்தட் அதை சொல்லுகிற விதம் என்னை மிக கவர்ந்தது அந்த தம்பி தமிழ்நாட்டில் படம் பண்ண போகிறான் தான் என் லட்சியம் அமெரிக்கா எனக்கு முக்கியம் முக்கியமல்ல நான் நினைத்தால் மாதத்துக்கு ஒரு முறை தமிழகம் வந்து என் தாய் நாட்டை பார்த்து தமிழை பேசிவிட்டு தான் போகிறேன் என்று அவர்கள் சொன்னார்கள் அந்த கதை இந்த கதையை எனக்கு ஒரு ஒரு பத்து லைன் சொன்னார் அவருக்கு அந்த அறிவு திறன் இருக்கிறது இயக்குகிற திறன் இருக்கிறது எனக்கு என்ன இப்படிப்பட்டும் வந்தால் தமிழ் சினிமா செழிக்கும் சில புரோக்கர் மாதிரி வந்துக்கிட்டு ஒரு நாற்பது பர்சன்ட் பேர் அடுத்தவனை ஏமாற்றி பழைக்கிறதுக்கான சினிமா இருக்கு சினிமா கெட்டு போனதுக்கு காரணம் இந்த ஒரு பார்ட்டி பர்சன் ஏதாவது திண்ணை எவனாவது ஏமாத்தி எந்த அசிங்கத்தாவது தின்னு வாழ்ந்தா போதும்னு நினைக்கிறான் தான் சினிமா கொஞ்சம் கெட்ட பேர் ஆனால் சினிமா லட்சியம் உள்ளவர்கள் இருக்கிறார்கள் அந்த லட்சியம் உள்ளவர்களால் தான் இன்றைக்கு சினிமா போற்றி புகழப்படுகிறது அதுவும் தமிழ் சினிமா புனிதமானது அற்புதமானது அதை கொண்டு செல்லுகிறவர்கள் நியாயமானவர்களாக இருக்க இவர்கள் கூட யாரோ ஒருவரிடம் ஏமாந்து போயிருக்கிறார்கள் பெரும் பொருட்ச பொருளை இழந்திருக்கிறார்கள் ஆனால் சளைக்கவில்லை அவரை பற்றி சொன்னாங்க ஆனால் ஒரு வேண்டுகோள் அதை பற்றி பேரெல்லாம் சொல்ல வேண்டாம் ஏமாற்றாதீர்கள் ஒரு பத்து நாளைக்கு நல்லா இருக்கலாம் அன்னைக்கு உனக்கு சோறு கிடைக்கலாம் அடுத்தவனை ஏமாற்றி பழைப்போன் நீண்ட காலம் நன்றாக இருந்ததால் சரித்திரமே கிடையாது ஆகவே நல்லது நல்ல சினிமா அற்புதமான சினிமா நாம் எத்தனை பேரை வாழ வைக்கிறோம் இந்த மூன்று சகோதரர்கள் வந்தார்களே எத்தனை தொழிலாளிகள் வாழ்ந்திருக்கிறார்கள் எத்தனை கலைஞர்கள் வந்திருக்கிறார்கள் ஆக அப்படி பிறரை வாழ வைப்பதற்காக தான் தயாரிப்பாளர் கலந்து பேசி காரியம் செய்யுறாங்க திட்டமிடுதல் அற்புதம் திட்டமிடுதல் அற்புதம் நான் இங்கே ஒன்றை சொல்ல வேண்டும் ஒரு முறை ஒரு விழா நடக்கிற போது எங்களுடைய திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் பொருளாளர் சந்திரபாஸ் ஜெயின் அவர் பைனான்சியர் அண்ட் ப்ரொடியூசர் இப்போ தயாரிப்பாளர் சங்கத்தில் பொருளாளராக இருக்கார் நல்ல மனிதர் நிறைய படங்கள் நூற்றுக்கு மேற்பட்ட படங்கள் ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கார் அவர் ஒரு படம் எடுத்தார் தலைவா அந்த தலைவா படத்துக்கு ஒரு அப்போ பதவியில் இருந்துவங்க பழி வாங்கினாங்க ஹீரோவை அது வேற ஆனால் அவர் வந்து மேடையில் சொன்னார் நான் வேற எதையும் பேச வரல ஒரு அற்புதமான நடிகர் இருக்கார் அந்த நடிகர் என் படத்தில் தலைவா படத்தில் நடிக்கிறதுக்கு நான் அட்வான்ஸ் ஒன்றரை லட்சம் கொடுத்தேன் பட் அவர் நடிக்க முடியல நடிக்க அன்னைக்கு அவரால் வர முடியல நடிக்கலை ஆனால் ஒரு மாதம் கழித்து அந்த நடிகர் என்னை தேடி வந்து நான் கொடுத்த ஒன்றரை லட்சத்தை இருந்தாங்க வச்சுங்க உங்கள் படத்தில் என்னால் நடிக்க முடியல என்று சொல்லி திருப்பி கொடுத்தவர் அவரை போன்ற நடிகர்கள் நாட்டுக்கு வேணும்னார் அவர் தான் தம்பி எம் எஸ் பாஸ்கர் சந்திரபா ஜெயின் வந்து மேடையில் அது மட்டும் பேச தான் வந்தேன் ஏன்னா இது ஏன் சிறப்பு பெறுதுன்னா அட்வான்ஸ் வாங்கி நடிக்காமலே வேறு படத்துக்கு அதிக சம்பளம் கொடுக்குற படத்துக்கு போயிட்டு இதுக்கு நடிக்க மாட்டான் வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்க மாட்டான் நிறைய இருக்கான் நிறைய நடிகர்கள் எங்கிட்டே மூணு நடிகர்கள் ரொம்ப வேண்டியவங்க ரெண்டு லட்சம் ஒரு லட்சம் மூணு லட்சம் வாங்கிட்டு நடிக்கலை கொடுக்கலை கேட்டால் இல்லைண்ண அந்த டேட்டு எக்ஸ்பைரி ஆகிடுச்சோம் தேதியை விற்கிறானுங்க மூணு நாள் டேட் வாங்குகிறோம் அந்த தேதியில் மழையோ வெள்ளமோ ஏதோ வரல அப்புறம் நடிக்க முடியல நான் அந்த தேதி கொடுத்தா நீங்கள் நடிக்கலண்ணே எடுக்கலைண்ண அதனால் ஃபைனா பாவி புரொடியூசர் கஷ்டப்படுறான் உனக்கு தட்டு பணத்தை கொடுத்துட்டு சாப்பாட்டுக்கு இல்லாமல் கஷ்டப்படுறது குடும்பம் ஒரு இறக்க உள்ளம் கிடையாதா எவ்வளோ நாள் நல்லா இருக்க போறீங்க அடுத்தவங்க பணத்தை வச்சுக்கிட்டு ஆகவே ஒரு நல்ல நிகழ்ச்சி இங்கே எங்கேயோ போது ரூட்டு ஆனால் இந்த மதிமாறன் என்கிற படம் முக்கியமான விஷயம் இப்போதான் இந்த தமிழ் உலகத்தை இசைத்துறையில் உலகளாவில் ஓங்கிச் செலுத்து சென்ற இசைஞானி இளையராஜாவின் மகன் கார்த்திக் ராஜா அவருடைய அற்புதமான இசை மூன்று பாடல்கள் ரெண்டு பாட்டு சின்ன சின்ன பாட்டு ரே ரெக்கார்டிங் பார்த்து அந்த குடும்பத்துக்கு அவர் வழி வந்தவங்களுக்கு ஒன்று நம்ம அப்போ புதுசாக சொல்ல வேண்டியதில்லை அது பாராட்டு மழை பொழிந்த அதில் நனைந்து கொண்டிருக்கிற குடும்பம் அவர் அப்பாவும் சரி பிள்ளைகளும் சரி அந்த தம்பி இங்கே ப்ரொடியூசர் ஒத்துழைத்து அற்புதமாக படம் பண்ணி அவர் அவர்தான் இன்றைக்கு ஈரோ அவரை நான் மனதார பாராட்டுகிறேன் இதை விட இன்னொன்னு பாராட்ட போறேன் இதுல பாருங்க சால்வே யாருக்கும் போடலை சால்வை பூச்செண்டு மொத்த மொத்தையா இந்த ராஜஸ்தான் சால்வ இல்ல இந்த ஜீனா சால்வை ஒன்னுத்துக்குமே உகைப்படாது அப்படி போட்ட ஒன்னு தூக்கி போட்டவ அதை விட நம்ம கைத்தறி துண்டு ஒரு ஆறு மாசம் உடம்பு துடைக்காவது பயன்படும் தமிழர்கள் நெசவாளிகள் ஈரோடு கோயம்புத்தூர் நம்ம சகோதர நேயரம் அதை வாங்க மாட்டாங்க அந்த ஜிகினா முந்நூறு நானூறுன்னு வாங்கி போட்டு யாருக்கும் உபயோகப்படாது ஆனால் இங்கே எதுவுமே இல்லை நான் பாராட்டுகிறேன் செலவுகளை எப்படி குறைக்கணும்னு சினிமாவில் பாருங்க என் தம்பி சுரேஷ்காமட் சொன்னான் ஒரு படத்துக்கு என்ன செலவு தேவையோ பண்ணணும் அந்த செலவு பண்ணிதான்னா அது படத்தில் இருக்கணும் சும்மா மயிரை வெட்டி போடுற மாதிரி நீங்க ஒரு ஒன்றரை ஒன்றரை லட்சம் அடி கட் பண்ணி எடுத்துட்டு பதினாலாயிரம் தான் வைப்பான் ஒரு லட்சம் பல பல டைரக்டர் டைரக்டர் ஐடியா கிடையாது கதையை ஸ்பாட்டில் வந்து எழுதுறான் எவ்வளவு பணம் பாழாக போகும் தெரியுங்களா அதுதான் இன்னைக்கு பல பிரச்சனை ப்ரொடியூசர் டைரக்டர் ஆனால் இங்கே டேரக்டர் ப்ரொடியூசர் இணக்கமா சகோதரத்தனமா எப்படி பூஜை ஆரம்பித்தாங்களோ இன்றைக்கு ஆடியோ ஃபங்க்ஷன் வரைக்கும் படம் ரிலீஸ் வரைக்கும் ஏன் அதை தொடர்ந்து கூட அன்பு சகோதரர்களாக ஒன்றாக இருக்கிறார்கள் நான் அத்தனை இயக்குனரையும் பாராட்டுகிறேன் ப்ரொடியூசரை பாராட்டுகிறேன் என்னுடைய அருமை தம்பி சிநேகம் வந்து பின்னால் உட்காந்துருக்கான் அந்த தம்பியையும் பாராட்டுகிறேன் எப்படி ஒரு நல்ல வாய்ப்பினை தந்த உங்களை பாராட்டி மதி மாறன் மதியால் மட்டுமல்ல படத்தின் சிறப்பால் வெற்றி பெற்று அத்தனை பேரும் முன்னேற வேண்டும் அடுத்து மிகச்சிறந்த இதனும் நிறந்த படங்களை நிறைய நீங்கள் தயாரிக்க வேண்டும் இறைவன் அருள் வேண்டும் உங்களை பெற்ற தாயும் தந்தையும் அருள் புரிவார்கள் அதைவிட சிறப்பு ஆசிரியரை அழைச்சி உட்கார வச்சுங்களேன் தனக்கு பாடம் கற்றுத்த ஒரு ஆசிரியருக்கு இங்கே ஒரு கௌரவம் பண்ணீங்களே நல்லா இருப்பீங்க ஏன்னா நான் பதினேழு வருஷம் கார்பரேஷன் ஸ்கூல் டீச்சராக இருந்தவன் அதை விட்டுட்டு ரிசைன் பண்ணிட்டு தான் நான் சினிமா துறைக்கு வந்தேன் ஆக எனக்கு ஆசிரியர் தொழில் தான் முதல் பிடிக்கும் ஒரு கண் எனக்கு கல்வி இன்னொரு கண் கலை அதனால்தான் காமராஜ் மெட்ரிக்குலேஷன் பள்ளியை இன்றைக்கு ஏழைகளுக்காக நான் நடத்திட்டு இருக்கேன் ஆக நல்ல காரியம் நானும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறேன் உங்களை போன்ற நல்ல தயாரிப்பாளர்கள் நிலைக்க வேண்டும் வெற்றி பெற வேண்டும் வாழ்த்துக்கள்